ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாண்டியன் இப்பதான் அரசி கல்யாணத்துல ஏற்பட்ட பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரலான்னு மனசை மாத்திக்கிட்டு இருக்கிற நேரத்துல கரெக்டா சதீஷோட அப்பா அம்மா வீட்டுக்கு வராங்க. பாண்டியன் பார்த்த உடனேயே வாக்கா அப்படின்னு அன்பா உபசரிச்சு கூப்பிடுறாரு. உடனே சதீஷோட அப்பா அம்மா சொல்றாங்க, எல்லாம் போதும், நீங்க வரவேற்றதெல்லாம் கல்யாணம் தான் இல்லைன்னு ஆயிடுச்சு. கல்யாணத்துக்காக நாங்க நிறைய செலவழிச்சிருக்கோம், அதுக்கான காசு கொடுத்துருங்க அப்படின்னு கேக்குறாங்க. என்ன உறவு வேண்டிய கிடக்கு, அதுதான் கூப்பிட்டு வச்சு முகத்துல கரிய பூசுற மாதிரி அசிங்கப்படுத்திட்டீங்க. கல்யாணம் இல்லைன்னு ஆயிப்போச்சு, கல்யாணத்துக்காக செஞ்ச செலவு நான் எங்க போறது, அந்த காசை கொடுங்க. கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா என் மயன் சந்தோஷமா இருந்திருப்பேன், என் வீட்டுக்கு மருமக வந்திருந்தா எனக்கு சந்தோஷம். செலவு செஞ்ச காசை பத்தி எந்த வருத்தமும் தோணி இருக்காது. இப்போ நான் என்னத்துக்கு உங்களுக்காக வெட்டியா செலவு பண்ணணும் அப்படின்னு சதீஷோட அம்மா பேசுறாங்க. என்னக்கா, அரசி கல்யாணத்துல நடந்த பிரச்சனை எங்களுக்கும் பெரிய அதிர்ச்சி தான். இப்படி நடக்கும்னு நாங்களும் எதிர்பார்க்கலக்கா. அந்த வருத்தத்துல இருந்து நாங்க இன்னும் மீண்டு வரவே இல்லை. அரசி இப்படி பண்ணிட்டதுனால நீ எனக்கு அக்கா இல்லையா, இல்ல நான் உனக்கு தான் தம்பி இல்லையா, ஏக்கா இப்படி பேசுற அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. எல்லாம் போதும் போதும், உன்னை தம்பின்னு நினைச்சு எல்லா வேலையும் செஞ்சதுக்கு என்னத்தான் அசிங்கப்படுத்திட்டீல. கல்யாணத்துக்கு செஞ்ச செலவை கொடுத்துருங்க, நாங்க போறோம், அதை கேட்க தான் வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. பாண்டியன் உடனே சரிக்கா, நான் பத்து லட்சம் ரூபாய் எடுத்து கொடுத்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. பாண்டியன் செந்தில் கிட்ட, நீ போய் அந்த பத்து லட்சம் ரூபாயை எடுத்துட்டு வாடா அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. செந்தில் உடனே, ஆ என்னப்பா, டேய் அதான் கார் வாங்குறதுக்காக காசு வச்சிருந்தோம், கார் வாங்கலைன்னு உன்னை கொண்டு போய் பேங்க்ல போட சொன்னேன்ல, அந்த பணத்தை எடுத்துட்டு வா, இவங்களுக்கு கல்யாண செலவுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. செந்தில் என்னடா செய்யறதுன்னு தெரியலையே, பணத்தை மீனாவோட அப்பா கிட்ட கொடுத்துட்டேன், கவர்மெண்ட் வேலைக்கு காசு கொடுத்தாதான் கிடைக்கும்னு சொன்னதுனால கொடுத்துட்டேனே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு செந்தில். அப்படி யோசிச்சுக்கிட்டே நிக்கும் போது பாண்டியன் கேக்குறாரு, என்னடா மச மசன்னு நிக்கிற, போ போய் பணத்தை எடுத்துட்டு வா. டே கதிரு, நீயும் சேர்ந்து கூட போடா அப்படின்னு அனுப்பி விடுறாங்க. கதிரும் செந்திலும் கிளம்பிடுறாங்க. செந்தில் கதிர்கிட்ட, இல்லடா பணத்தை நானு மீனாவோட அப்பா கிட்ட கொடுத்துருக்கிறேன், நான் பேங்க்ல பணம் போடலடா, பணத்தை கொடுத்தா கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு சொல்லி மீனாவோட அப்பா சொன்னாரு, அதுக்காக நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன், அவரும் இன்னொருத்தட்ட கொடுத்துட்டாரு, இப்ப காசு இல்லடா, என்ன பண்றதுன்னு தெரியல, அப்பா இப்படி திடீர்னு கேப்பாருன்னு எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு செந்தில் சொல்றாங்க. மீனா, என்னாச்சு, பணம் ரெடி பண்ணிட்டீங்களா? இதுக்கு தானே சொன்னேன் நானு, மொதவே பணத்தை ரெடி பண்ணுங்க, நீங்க ஒன்னும் எங்க அப்பா கிட்ட கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன்ல அப்படின்னு மீனா திட்டுறாங்க. மீனா, நீயும் சந்தர்ப்பத்துல திட்டாத, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன், நேரா போய் மாமா கிட்ட உண்மையை சொல்லுங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. மீனா சும்மா இரு, வேற எங்கேயாவது வெளியில பணம் கிடைக்குதான்னு தேடி பாக்குறேன் அப்படின்னு செந்தில் யார்கிட்டயோ கேட்டு பாக்குறாங்க. ஆனா செந்தில நம்பி யாருமே பணம் கொடுக்கல. செந்தில் பணமே இல்லாம வெறும் கையை வீசிக்கிட்டு வராரு. பாண்டியன் கேக்குறாரு, எங்கடா பணம் எடுத்துட்டியா, என்ன வெறுங்கைய வீசிட்டு வந்திருக்கிற அப்படின்னு பாண்டியன் கேட்ட உடனே செந்தில் வந்து, அது வந்துப்பா, அது வந்து இல்ல நான் பணத்தை அப்படின்னு சொல்லும்போது ஏங்க அப்படின்னு ஒரு சவுண்டு. செந்தில் திரும்பி பாக்குறாரு. மீனா உள்ள வராங்க. மாமா பணம் என்கிட்ட தான் கொடுத்திருந்தாரு, நான் தான் எடுத்துக்கிட்டு வரேன், முன்னாடி போங்க நான் வரேன்னு சொல்லியிருந்தேன், அதுக்குள்ள அவசரப்பட்டு வந்துட்டாரு அப்படின்னு மீனா சொல்றாங்க. செந்திலுக்கு ஒண்ணுமே புரியல. மீனா பணத்தை எடுத்து பாண்டியன் கையில குடுக்கறாங்க. இந்தாங்க மாமா பத்து லட்சம் ரூபாய். நல்லது மீனா, அரசியோட கல்யாணத்துக்கு சதீஷோட அப்பா அம்மா செலவு பண்ணாங்கல்ல, அதுக்கு அவங்க கிட்ட குடுக்கறதுக்காக தான் அப்படின்னு சொல்லி பாண்டியன் வாங்கிக்கிறார். செந்தில் முழிச்சுக்கிட்டு நிக்கிறார். செந்தில் வேகமா மீனாவை கூப்பிட்டு போய், என்ன மீனா ஏது இந்த பணம்? நீங்க இந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமையில முழிப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், அதுக்காக தான் நான் ஏற்கனவே பத்து லட்சம் ரூபாய் பணத்தை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தேன். பணம் மாமா கிட்ட கொடுத்து ஆகணும், இல்லைன்னா உண்மையவாது சொல்லணும். உண்மையை சொல்றதுக்கு உங்களுக்கும் தைரியம் இல்ல. பணத்தை வாங்கி பேங்க்ல போட்டுடலாம் அப்படின்னு நினைச்சேன். இப்பவே எடுத்துட்டு வர சொல்லுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. பணம் வெளியில வட்டிக்கு வாங்கியிருக்கேன், தெரிஞ்சவங்க கிட்ட வட்டியோட அசலையும் கட்டணும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. இப்படி தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.